அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைபெறவிருக்கும் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முக்கியமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கின்றோம். அடுத்த தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டினுடைய தொகுதிகள் எண்ணிக்கை நமக்கு குறையக்கூடிய ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதை மத்திய அரசு தவிர்க்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கைகள் எழுந்திருக்கின்றன. என்ன இந்த பிரச்சனை, இந்த மறுசீரமைப்பு நடந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். முதல்ல இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்முடைய கான்ஸ்டியூஷன்லேருந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னால் ஆர்டிகல் 80, 81 இது ரெண்டுமே 80, 81 ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் எத்தனை இருக்கணும் அப்படிங்கிறத வரையறுக்குது. அதில் கொடுத்துருக்கக்கூடிய ஹையஸ்ட் லிமிட் என்னன்னு பார்த்தோம்னா ராஜ்யசபாவுக்கு அதிகபட்சம் 250 உறுப்பினர்கள், லோக்சபாவுக்கு அதிகபட்சம் 550 உறுப்பினர்கள். ஆனால் இப்போ இருக்கக்கூடியது ராஜ்யசபாவில் பார்த்தோம்னா 245 நாமினேட்டட் உறுப்பினர்களையும் சேர்த்து, அதே போல் லோக்சபாவில் நமக்கெல்லாம் தெரியும் 543. ஆனால் எப்பயுமே இந்த 543 தான் இருந்ததா அப்படின்னா கிடையாது. சுதந்திர இந்தியாவில் முத முதல்ல 1951 தேர்தல் நடக்கும்போது மொத்தமாக நமக்கு இருந்த எம்பிக்கள் எண்ணிக்கை 489. அதுக்கு பிறகு 61ல் திருப்பி சென்சஸ் நடக்குது. சென்சஸில் பாப்புலேஷன் மாறுது, நிறைய விஷயங்கள் மாறும்போது அதுக்கேற்ற மாதிரி மறுபடியும் மறுசீரமைப்பு செய்கிறாங்க. அப்போ 61ல் 522ஆக மாறுகிறது லோக்சபா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை. அதுக்கப்புறம் 71ல் ஒரு சென்சஸ் நடக்குது. அந்த 71ல் தான் 543 அப்படின்னு மாற்றப்படுது. அதுதான் இப்போ வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு எண்ணிக்கை. 71ல் மாற்றின அந்த 543 இப்போ நம்ம 2025ல் இருக்கோம், இது வரைக்கும் மாறவே இல்லை. அது ஏன் மாறலை அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. அதுக்கும் நம்ம விடை காண முயற்சி செய்யலாம். இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எத்தனை மக்களை இவங்க பிரதிநிதித்துவப்படுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 51ல் ஒரு எம்பி சீட்டுக்கு அதுக்கு கரஸ்பாண்டிங் பாப்புலேஷன் கிட்டத்தட்ட 7.5 லட்சம் இருந்தது, 7.25 லட்சம் இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க. 7.25 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி. 61ல் என்ன ஆகுது, பாப்புலேஷன் கூடிட்டே வர 8.5 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி ஆகுது. 71ல் ஃபைனலாக இந்த 543 வரும்போது 10 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி அப்படிங்கிற விகிதத்தில் வருது. அதுக்கப்புறம் அந்த 543 மாறவே இல்லை, ஆனால் பாப்புலேஷன் மட்டும் கூடிக்கிட்டே வந்திருக்கு. அப்போ இன்னைக்கு தேதிக்கு நம்ம பார்த்தோம்னா இந்தியாவில் ஆவரேஜாக 20 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்கிறார். அதுவும் எல்லா மாநிலங்கள்லையும் ஒரே மாதிரி இல்லை. நான் ஒவ்வொரு மாநிலத்தில் பாப்புலேஷன் ஒரு ஒரு மாதிரி இருக்கு இல்லையா. இப்போ நம்ம சிக்கிமில் எடுத்துக்கிட்டோம்னா 6.5 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி தான், 6.7 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி. அதே ராஜஸ்தானில் எடுத்துக்கிட்டோம்னா 30 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு உதாரணத்தை எடுத்துக்கிட்டோம்னா தேசிய சராசரியை ஒட்டி தான் நம்ம இருக்கோம். ஒரு 20 lakhs 20 லட்சம் பேருக்கு ஒரு எம்பிங்கிற விகிதத்தில் தமிழ்நாட்டுடைய பாப்புலேஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஒரு எம்பி இத்தனை லட்சக்கணக்கான பேருக்கு எப்படி அவர் வந்து சரியான நியாயங்களை செய்ய முடியும், இத்தனை பேரோட குறைகளை ஒரு எம்பி எப்படி தீர்த்து வைக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்காவில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் பாப்புலேஷனையும் நம்ம கணக்கு போட்டு பார்த்தா அங்கே 7.5 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்காங்க. யூகேல பார்த்தோம்னா 1.2 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் பாருங்க 20 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி. அப்போது எப்படி ஒரு எம்பியால் எஃபெக்டிவாக வேலை செய்ய முடியும், எப்படி அந்த தொகுதியை கவனிக்க முடியும் அப்படிங்கிற கேள்விகள்லாம் நமக்கு வருது இல்லையா? அப்போ என்ன பண்ணியிருக்கணும், தொகுதிகளோட எண்ணிக்கையை உயர்த்திருக்கணும். ஆனால் நம்ம 1971லேருந்து உயர்த்தாமையே வச்சுருக்கோம். ஏன் உயர்த்தாமல் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தா 1976ல் இந்திரா காந்தி அவர்கள் அந்த முடிவை எடுக்கிறாங்க. ஒரு 25 வருஷத்துக்கு தொகுதி ஃப்ரீஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. 2001 வரைக்கும் ஃப்ரீஸ் பண்ண போகிறோம், தொகுதிகளை மாற்றவே மாட்டோம். ஏன் மாற்றவே மாட்டோம்னா, அப்போதான் உங்களுக்கெல்லாம் தெரியும், எமர்ஜென்சி காலகட்டத்தில் அதுக்கு முன்னாடி அந்த பீரியட்லலாம் குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிறது நம்ம வந்து இந்தியாவில் அதிகமாக வலியுறுத்தப்பட்டு வந்த காலம். அப்போ வந்து நாம் இருவர் நமக்கு இருவர், அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் ஆச்சு. நம்ம பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய மாநில அரசுகள் நிறைய முயற்சிகளை எடுத்து வந்த காலம். அப்போ அந்த சமயத்தில் திடீர்னு ஒரு மாநிலத்தினுடைய ஃபர்டிலிட்டி ரேட், அதாவது அந்த குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய விகிதம் அப்படிங்கிறது ஒரு மாநிலத்தில் கூடும் குறையும், இது எல்லாத்தையும் நம்ம சரிப்படுத்தணும். இப்போதான் இந்த குடும்ப கட்டுப்பாடு மாதிரி விஷயங்களை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஒரு 25 ஆண்டுகள் நம்ம டைம் கொடுப்போம். அதுக்குள்ள எல்லா மாநிலங்களையும் நம்ம பாப்புலேஷனை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிடுவோம். எல்லா மாநிலங்களும் ஓரளவுக்கு சரிசமமான அளவுக்கு வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம தொகுதி மறுசீரமைப்பு செஞ்சோம்னா அது எல்லா மாநிலங்களுக்கும் நியாயமா இருக்கும். இப்போ உடனே உடனே செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா திடீர்னு ஒரு மாநிலத்துக்கு கூடும், ஒரு மாநிலத்துக்கு குறையும், அந்த பிரச்சனைகள் வேண்டாம், எல்லாருக்கும் ஒரே டைம் ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாநிலங்களுக்கும் 25 ஆண்டுகளை ஃபிக்ஸ் பண்ணி தொகுதியெல்லாம் ஃப்ரீஸ் பண்றோம்னு அறிவிச்சாங்க. அதோட அது ஃப்ரீஸ் ஆகி நிற்குது. அதுக்கப்புறம் 2001 வரைக்கும் தானே அவங்க ஃப்ரீஸ் பண்ணாங்க. அப்போ 2001லேருந்து இப்போ என்ன கதை அப்படின்னு வரும்போது 2001 வாஜ்பாய் அவர்களுடைய அரசாங்கம் இருக்கும்போது ஓகே இந்த ஃப்ரீஸை இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற கேள்விகள் மீண்டும் எழுகிறது. அப்போ என்ன சொல்றாங்க, 2001 ஆயிடுச்சு, ஆனாலும் கூட எல்லா மாநிலங்களும் இன்னும் அந்த ஃபேமிலி பிளானிங் போன்ற விஷயங்களை பாப்புலேஷனை குறைக்கக்கூடிய முயற்சிகளை சமமாக செய்யலை. சில மாநிலங்கள் சரியா செஞ்சிருக்காங்க, சில மாநிலங்கள் சரியா செய்யலை, இன்னமும் கால அவகாசம் தேவைப்படுது. ஆக நம்ம என்ன பண்ணுவோம், இன்னொரு 25 ஆண்டுகளுக்கு இந்த ஃப்ரீஸை நம்ம நீட்டிப்பு செய்வோம் அப்படின்னு சொல்லி அன்றைய வாஜ்பாய் அரசாங்கம் முடிவெடுக்கிறது. நாடாளுமன்றத்தில் ஒருமனதாக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. எல்லா கட்சிகளுமே அதை ஆதரிக்கிறாங்க. ஸோ அந்த ஃப்ரீஸு அப்படியே 2026 வரைக்கும் தள்ளி வச்சாச்சு. இப்போ கிட்டத்தட்ட 50 வருஷமா நம்ம வந்து இந்த விஷயத்தை போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே வந்திருக்கோம். தொகுதிகள் மறுசீரமைப்பதை இன்னமும் காத்து கொண்டு இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் எழுகிறது. சரி, இப்போ நீங்கள் 25 வருஷமா ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, ஆனால் 2008 ஒரு தொகுதி மறுசீரமைப்பு நடந்ததே, அது எப்படி நடந்தது அப்படின்னு சில பேருக்கு கேள்வி எழலாம். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஒட்டுமொத்த தொகுதிகளுடைய எண்ணிக்கையை மாற்றவே இல்லை. அதை மாற்றக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லா கட்சிகளும் ஒருமனதாக முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் தொகுதிக்குள்ள அந்த எல்லைகளை மறுசீரமைப்பு செய்வது, இந்த சட்டமன்ற தொகுதி எடுத்து அந்த நாடாளுமன்ற தொகுதியில போடுறது, இப்படி கொஞ்சம் மாறுறது, அதே போல ரிசர்வேஷன்ல கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள், இந்த மாதிரியான சில மாற்றங்கள் தான் செய்யப்பட்டதே தவிர ஒட்டுமொத்த 543 மாறல, தமிழ்நாட்டோட 39 மாறல. அந்த 2008 ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, புதுக்கோட்டைன்னு ஒரு நாடாளுமன்ற தொகுதி தமிழ்நாட்டுக்கு இருந்தது. அதை வந்து நம்ம 2008 இழந்தோம். ஆனால் ஒட்டுமொத்தன எண்ணிக்கை 39 இருந்தாலும் புதுக்கோட்டை லோக்சபா காணாம போச்சு அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான தகவல். எனிவே அதுக்குள்ள இருந்த சட்டமன்ற தொகுதிகள்லாம் வெவ்வேறு லோக்சபாவுக்கு பிரிச்சு கொடுக்கப்பட்டது. இப்போ 2025 ஆயாச்சு. தொகுதி மறுசீரமைப்பு ரொம்ப நாளாக தள்ளி போட்டாச்சு, இப்போ செஞ்சுதான் ஆகணும். 2021 நியாயமாக ஒரு சென்சஸ் நடந்திருக்கணும் இல்லையா, 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஆனால் கொரோனா காரணமாக 21 நடக்கலை. அந்த சென்சஸ் 2026க்குள்ள முடிக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அநேகமாக இந்த ஆண்டு இறுதியிலிருந்து அந்த சென்சஸ் எடுக்க தொடங்குவாங்க. 2026 அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் 26 டீலிமிட்டேஷன் கமிஷன் அப்படின்னு ஒன்று போட போகிறாங்க. அந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் வந்து ஒரு 2 ஆண்டுகள் அவங்களுக்கு கால அவகாசம் கொடுக்கப்படும். 28க்குள்ள எந்தெந்த மாநிலங்களுக்கு எப்படியெல்லாம் தொகுதியை மறுசீரமைக்கணும் அப்படிங்கிற அறிக்கையை வந்து அவங்க வழங்கிடுவாங்க. ஸோ 28 ஃபைனல் பண்ணி 29 நாடாளுமன்ற தேர்தலுக்கு மறுசீரமைக்கப்பட்ட தொகுதிகள் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரோட் மேப் இப்போ இருக்கு. அதிகாரப்பூர்வ அறிவிப்பெல்லாம் வரல மத்திய அரசாங்கத்திட்டேருந்து, இன்னும் டீலிமிட்டேஷன் கமிஷனே போடலை. ஆனால் இதுதான் ஒரு ரோட் மேப் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன்னா என்ன, அதில் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் வந்து மத்திய அரசால உருவாக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அவங்களுக்கு முழு லீகல் அதிகாரங்கள் எல்லாமே இருக்கு. இந்த தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்துல அந்த கமிஷன் சொல்ற முடிவு தான் இறுதியானது, அதுக்கு மேல யாரும் அதுக்கு அப்பீல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிகாரம் கொண்ட கமிஷன். அதுல யாரெல்லாம் இருப்பாங்கன்னா, அதனுடைய தலைவராக தற்போது இருக்கக்கூடிய ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியோ அல்லது ரிட்டையரான உச்சநீதிமன்ற நீதிபதியோ யாராவது ஒருத்தரை, ஒரு முக்கியமான ஆளை ஒருத்தரை தலைவராக போடுவாங்க. அதுக்கு பிறகு அவருக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடியவர் இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பார். மூன்றாவது இடத்துல மெம்பராக இருக்கக்கூடியது மாநிலத்தினுடைய தேர்தல் ஆணையர், தமிழ்நாட்டினுடைய மாநில தேர்தல் ஆணையர்னு ஒருத்தர் இருப்பார். அது வந்து இங்க சிஇஓவா இருக்கக்கூடியவங்க கிடையாது, நம்ம மாநிலத்துல உள்ளாட்சி தேர்தலை நடத்துறதுக்குன்னு ஒரு மாநில தேர்தல் ஆணையர் இருப்பார். அவரையும் அந்த குழுவுல சேர்த்துப்பாங்க. இதை தவிர அசோசியேட் மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் தேர்ந்தெடுத்து ஒரு மாநிலத்துக்கு 10 பேர் நியமிக்கப்படுவாங்க. ஒரு மாநிலத்துக்கு 10 அசோசியேட் மெம்பர்ஸ். இவங்க யாரு அப்படின்னா, அந்த மாநிலத்தை சேர்ந்த எம்பிக்கள் 5 பேர், எம்எல்ஏக்கள் 5 பேர்.
5 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் 5 சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்தந்த ஸ்பீக்கர்ஸால நாமினேட் பண்ணப்படுவாங்க. இப்போ தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் இங்கேருந்து ஒரு 5 எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்து நீங்கள் அசோசியேட் மெம்பர்ஸாக அந்த கமிஷனுக்கு போங்கன்னு அனுப்புவார். லோக்சபாவினுடைய சபாநாயகர் ஒவ்வொரு மாநிலத்திலேருந்தும் 5 5 எம்பியை தேர்ந்தெடுத்து அவர் டீலிமிட்டேஷன் கமிஷனுக்கு கொடுப்பார். அப்போ இப்போ டீலிமிட்டேஷன் கமிஷனில் யாரெல்லாம் இருப்பாங்க? உச்சநீதிமன்ற நீதிபதி, தலைமை தேர்தல் ஆணையர், ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தேர்தல் ஆணையர், அதை தவிர ஒரு ஒரு மாநிலத்திலிருந்து 5 எம்பி 5 எம்எல்ஏ, அவங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்களா வேணா இருக்கலாம். ஸோ இத்தனை மெம்பர்ஸ் சேர்ந்து உட்காந்து மாநில வாரியாக பட்டியல் போட்டு ஆய்வு நடத்தி சென்சஸோடைய டேட்டா எடுத்து அதையும் ஆதாரமாக வைத்துக்கொண்டு எத்தனை தொகுதிகள் என்னங்கிறத முடிவுக்கு வந்து ஃபைனலாக அறிவிப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த டீலிமிட்டேஷன்லாம் நடந்து முடிஞ்சதுன்னா 2029 தமிழ்நாட்டுக்கு எம்பிக்கள் குறையுமா அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. தமிழக முதலமைச்சர் 39 31 ஆகும்னு சொல்றாரு. எந்த கணக்குல சொல்றாரு? இப்ப இருக்கக்கூடிய 543 தொகுதிகள் அப்படியே இருக்கும், இதுக்குள்ளேயே பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றணும் அப்படிங்கிற நிலை வந்தால் ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு இப்படி குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை தான் முதலமைச்சர் சொல்றாரு. ஏன் பாப்புலேஷன் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கிரைட்டீரியா ஆகுது அப்படின்னு சொன்னா, நம்முடைய முதல்ல பார்த்தோம் இல்லையா, ஆர்டிகல் 80, 81 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய நம்முடைய அரசியல் சாசனம். அதுலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து வரக்கூடிய எம்பிக்களுடைய எண்ணிக்கைங்கிறது அந்த மாநிலத்தினுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப அமைந்திருக்க வேண்டும், ப்ரப்போர்ஷனேட்டா இருக்கணும், அந்த விகிதாச்சாரம் கரெக்டா இருக்கணும் அப்படின்னு நம்ம கான்ஸ்டியூஷன்லேயே சொல்லப்பட்டிருக்கு. அதனால மக்கள் தொகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரணியாக இங்கே மாறுகிறது. அப்போ இப்போ இருக்கிற மக்கள் தொகைக்கு 543 எம்பி, அப்ப எந்த மாநிலத்துக்கு எவ்வளோ எம்பி அப்படின்னு நம்ம வகுத்து பார்த்தோமே ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒருவேளை 39லிருந்து குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா இப்போ கோயம்புத்தூர்ல பேசும்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டுக்கு ஒரு எம்பி கூட குறையாது, கூடுறதுக்கு வேணா வாய்ப்பு இருக்கே தவிர ஒரு மாநிலத்துக்கும் ஒரு எம்பியும் கூட நாங்கள் குறைக்க மாட்டோம் அப்படிங்கிறாரு. அப்போ என்ன ஆகணும்? ஒட்டுமொத்த எம்பிக்களுடைய எண்ணிக்கை 543லேருந்து இன்னும் அதிகரிக்கணும். ஏற்கனவே நமக்கு தெரியும், புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துல 888 லோக்சபா உறுப்பினர்கள் வரை அமருவதற்கான கெப்பாசிட்டியோட தான் புதிய நாடாளுமன்ற கட்டிடமே கட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ ஒட்டுமொத்த தொகுதிகள், ஒட்டுமொத்த எம்பிக்கள் எண்ணிக்கை உயருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. கட்டடமும் கட்டிட்டாங்க, அமித்ஷாவும் இங்க யாருக்கும் குறையாதுன்னு சொல்றாரு. அப்போ அதுதான் நடக்குமா அப்படிங்கிற ஆப்ஷன் நமக்கு அடுத்து வருகிறது. அப்போ எப்படி நம்ம கணக்கு போட்டு பார்க்கறது அப்படின்னா, ஒரு அரசியல் ஆய்வாளர், அரசியல் விஞ்ஞானி அலிஸ்டர் மேக்மில்லன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. நிறைய இந்த மாதிரி ஆய்வுகளை செய்யக்கூடியவர். அவர் வந்து ஒரு ஆய்வு செஞ்சு ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாரு.
எந்த மாநிலத்துக்கும் ஒரு தொகுதி கூட குறையக்கூடாது, இப்போ இருக்கிறதாவது குறைஞ்சபட்சம் அப்படியே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டு நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா எத்தனை எம்பிக்கள் நமக்கு தேவைன்னா 848 எம்பிக்கள் நம்ம ஒட்டுமொத்தமாக வச்சோம்னா எல்லா மாநிலத்துக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு எம்பி கூட குறையாம நம்ம செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு கணக்கை போட்டு அவர் சொல்றாரு. அப்போ 848 மொத்தம் வச்சுக்கிட்டோம்னா எந்த மாநிலத்துக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டான லிஸ்ட்டையும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கணக்கு போட்டும் அவருடைய ஆய்வில் அவர் சொல்கிறார். நம்ம எல்லா மாநிலங்களையும் இப்போ இங்கே வரிசையாக சொல்ல முடியாது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அலிஸ்டர் மேக்மில்லனுடைய கால்குலேஷனை நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்கலாம். பட் ஓவராலாக சில முக்கியமான மாநிலங்கள் என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். உத்தரப்பிரதேசத்துக்கு இப்போ 80 எம்பிக்கள் இருக்காங்க, அது 143ஆக உயரும், அதாவது 78% உயர்வு. பீகாருக்கு இப்போ 40 எம்பிக்கள் இருக்காங்க, அது 81ஆக உயர வாய்ப்பு. அப்போ கிட்டத்தட்ட டபுள் ஆகுது, 100% உயர்வுன்னு வச்சுக்கலாம். ராஜஸ்தானுக்கு இப்போ 25 எம்பிக்கள் இருக்காங்க, அது 50 எம்பிக்களாக உயர்கிறது, அதுவும் கிட்டத்தட்ட இரட்டிப்பாகுது, 100% இன்க்ரீஸ். மகாராஷ்டிராக்கு இப்போ 48 எம்பிக்கள் இருக்காங்க, அது 76 ஆகும், 58% உயர்வு. வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்துக்கு 42 எம்பிக்கள் இப்போ இருக்காங்க, அது 60 ஆகும், அப்போ 43% உயர்வு. கர்நாடகாவுக்கு இப்போ 28 இருக்காங்க, அது 41 மாறும், அப்போ 46% உயர்வு. தமிழ்நாட்டுக்கு இப்போ 39 வச்சிருக்கோம், அது 49ஆக உயரும், கிட்டத்தட்ட 25% உயர்வு. கேரளாவுக்கு இப்போ 20 இருக்காங்க, அப்பவும் 2029லயும் 20 தான் இருப்பாங்க. கேரளாவுக்கு எண்ணிக்கையில் மாற்றமே இருக்காது, ஏன்னா அவங்க பாப்புலேஷனை அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுலேயே நம்ம பார்க்கும்போது யூபிக்கோ இல்லை வந்து பீகாருக்கோ ராஜஸ்தானுக்கோலாம் 100%, 80%லாம் உயர்வு ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். அதுவே ஒரு மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு 40%, 50% அளவில் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு 25% தான் உயருது, கேரளாவுக்கு உயரவே இல்லை அப்படிங்கிறது இங்கே ஒரு பார்வையாக வைக்கப்படுது. இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, நமக்கு இருக்கிற எம்பிக்கள் குறைய மாட்டாங்க, இழப்பு கிடையாது இந்த ஃபார்முலா படி. ஆனால் அவங்க வட மாநிலங்களுக்கு இன்னும் அதிகமான உயர்வு கிடைக்கிறது, நமக்கு வந்து குறைவான உயர்வு கிடைக்கிறது அப்படிங்கிற அந்த ப்ரொபோர்ஷன் சரியா இருக்கா அப்படிங்கிற கேள்விகளை சிலர் எழுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா இன்னொரு ஆல்டர்னேட் பிளான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சில வல்லுநர்கள் என்ன சஜஸ்ட் பண்றாங்க அப்படின்னா, ராஜ்யசபாவை நம்ம ரிஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ராஜ்யசபாவுடைய செயல்பாடும் சரி, அதை எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்கிறதுலையும் சரி, சில மாற்றங்கள் நம்ம செஞ்சோம்னா இந்த பிரச்சனையை மாநிலங்களுக்கு இங்கே பறிக்கக்கூடிய இடங்களை ஒருவேளை நம்ம அங்கே கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு சொல்றாங்க. எப்படி அது? லோக்சபா உறுப்பினர்களை நம்ம பாப்புலேஷன் பேசிஸ்ல தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? அப்படி அது அப்படியே இருந்துட்டு போட்டோம். ஆனால் ராஜ்யசபால எல்லா மாநிலங்களுக்கும் சமமான உறுப்பினர்கள் பிரதிநிதித்துவம் அப்படின்னு ஏன் கொண்டு வரக்கூடாது? அது தமிழ்நாடா இருக்கட்டும், இல்லை கோவாவா இருக்கட்டும், இல்லை காஷ்மீரா இருக்கட்டும், இல்லை உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், எல்லா மாநிலத்துக்கும் 10 எம்பிங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஈக்குவலாக பிரித்து கொடுக்கறதுக்கான வழி இருக்குமா அப்படின்னு சிலர் கேள்வி எழுப்புறாங்க. இப்போ அமெரிக்காலெல்லாம் அப்படிதான் இருக்கு. ஒரு அந்த செனட் அப்படின்னு சொன்னால் ஒரு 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 மாகாணத்துக்கும் 2 செனட் உறுப்பினர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிர்ணயிக்கப்பட்டு அதுதான் அங்கே வந்து செனட்டாக கூடுறாங்க. அப்போ அங்கே எல்லாருக்கும் ஒரு சமதளம் கிடைக்கும். சின்ன மாநிலமான ஒரு சிக்கிமா இருந்தால் கூட, ஒரு அஸ்ஸாமா இருந்தால் கூட அவங்களுக்கு பெரிய பிரதிநிதித்துவம் அங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. அதை விட இன்னும் பெட்டரா நம்ம என்ன பண்ண முடியும்னு இன்னொரு ஆப்ஷன் சில வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருக்கும் சமமா பிரிக்காம இப்போ மக்களவையில என்ன ஆகுது, பாப்புலேஷன் யாருக்கு கூடுதலோ அவங்களுக்கு வந்து கூடுதல் இடம் கிடைக்குது. அப்ப நம்ம ராஜ்யசபால என்ன பண்ணுவோம், ரெவென்யூ யாருக்கு கூடுதலோ, யார் அதிகமான வரிக்கு இந்த அரசாங்கத்துக்கு இந்தியாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்றாங்களோ, அல்லது ஜிடிபியில எந்த மாநிலம் உயர்ந்திருக்கிறதோ, பொருளாதாரத்தில் எந்த மாநிலம் உயர்ந்திருக்கிறதோ அந்த மாநிலத்துக்கு கூடுதல் உறுப்பினர்கள் அப்படின்னு வச்சுட்டா என்ன, அதை ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் நம்ம ரிவைஸ் பண்ணிக்கிட்டே வருவோம் ஒரு ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சியை பொறுத்து அப்படின்றாங்க. அப்போ ஏன்னா வளர்ந்த மாநிலங்கள்ல தான் மக்கள் தொகை குறைவு. அப்போ லோக்சபால வளர்ந்த மாநிலங்களுக்கு தான் பின்னடைவு ஏற்பட போகுது. அந்த வளர்ந்த மாநிலங்களுக்கு இங்கே ஒரு 10 சீட்டு நம்ம கூட கொடுத்துருவோம். அப்போ அதுவும் இதுவும் ஈக்குவல் ஆயிடும் ஒட்டுமொத்தமா நாடாளுமன்றத்தில் பார்க்கும்போது அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. இதெல்லாம் வல்லுநர்கள் முன்வைக்கக்கூடிய பார்வை. இதை எது எது அரசாங்கம் எடுத்துக்கும் எடுத்துக்காது, எது எது பிராக்டிக்கல் இல்லை அப்படின்னு இன்னும் நிறைய கட்டங்கள் யோசிக்க வேண்டியிருக்கு அஃப்கோர்ஸ். ஆனால் இதில் ஒரே ஒரு சிக்கல் என்னன்னா, நம்ம லோக்சபால எடுக்கிறத ராஜ்யசபால காம்பன்சேட் பண்றது அப்படின்னு வச்சோன்னா ஒரு விதியை நம்ம மாற்ற வேண்டியிருக்கும். என்ன விதி? இப்போ ராஜ்யசபா உறுப்பினர்கள் நம்ம தேர்ந்தெடுக்கும் போது தமிழ்நாட்டில இருந்து ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் வராங்க அப்படின்னா அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவராக தான் இருக்கணும் அப்படிங்கிற ரூல் கிடையாது. உதாரணத்திற்கு திரு ப. சிதம்பரம் அவர்கள் தமிழராக இருந்தாலும் மகாராஷ்டிராலேருந்து ராஜ்யசபா எம்பி ஆகி நாடாளுமன்றத்துக்குள்ள போகிறார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் கர்நாடகாலேருந்து ராஜ்யசபா எம்பி ஆகி நாடாளுமன்றத்துக்குள்ள போறாங்க. அப்போ அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் அங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்படணும் ராஜ்யசபா உறுப்பினரா அப்படின்னு வச்சாதான் உண்மையான மாநில உரிமை அங்க வந்து வரும். அப்போ நீங்க லோக்சபால எடுத்துக்கிறத வேணா குறையறத வேணா ராஜ்யசபால நீங்க வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பும் அப்ப ஏற்படும். ஸோ அந்த விதியையும் மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படின்னும் சில வல்லுநர்கள் சுட்டி காட்டுறாங்க. இப்படி நிறைய சொல்யூஷன்ஸ் வந்து முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இதை எப்படியெல்லாம் தீர்க்கலாம், இதை விட இன்னும் கிரியேட்டிவான சொல்யூஷன்ஸ் கூட இன்னும் வரும் காலங்களில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு சமதளத்தை ஏற்படுத்தணும், யாருக்கும் எந்த ஒரு குறையும் வந்துடாம எப்படியெல்லாம் இந்த மறுசீரமைப்பை நம்ம இன்னும் சரியாக அது யாருக்கும் பாதிப்பு வராத வகையில செய்ய முடியும் அப்படின்னு நிறைய சஜஷன்ஸ் இருக்கு. இதில் எது எது ஏற்கப்பட போகிறது, 2029 என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அஃப்கோர்ஸ் இன்னும் நேரம் இருக்கு. சென்சஸ் நடக்கணும் முதல்ல 2026. அதற்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.